அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உண்மையிலேயே ஈரோட்டில் நடந்த ஒரு கலவரத்தில் நாம் தமிழர் கட்சி நபர்கள் மேல தவறு இல்லை அப்படின்றத தந்தி தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா தற்போது வெளிப்படையாக அவங்களுடைய செய்தித்தாளை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பெரியாரிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடியவங்களை தாக்கியிருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம செய்திகளை பார்த்துருப்போம். இந்த ஒரு விஷயத்திற்கு பின்னணியில முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேல தான் தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லா செய்தி ஊடகங்களும் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத தந்தி பார்த்தீங்கன்னா தங்களுடைய செய்தித்தாளில் அந்த கலவரம் எப்படி ஆரம்பிச்சிருந்தது, அந்த இடத்துல காவலர்கள் வந்து எப்படி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க, அந்த கலவரத்திற்கு முதல் முக்கிய காரணம் யாரு அப்படின்றத ஒரு பெரிய கட்டுரையாகவும் செய்தித்தாளில் ரொம்ப முக்கியமான பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு ஆதரவாக தந்தி தொலைக்காட்சி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரியார் கட்சி அப்படின்னு வரும்போதே அது திக கட்சிகளை வருது அப்படின்றதும் அதற்கு ஒரு மூலதனமாக திமுக கட்சியும் ஆதரவாக இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்ச பிறகு கூட தந்தி தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு செய்தியை பண்ணியிருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே அவங்களுக்கு பின்விளைவுகள் வரக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருந்தாலும் ஒரு சரியான தகவலை மக்களிடம் எடுத்து செல்லணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. உண்மையிலேயே இந்த விஷயம் ரொம்பவே பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தான் நேரடியாக தாக்குனாங்க அப்படின்னு வந்த எல்லா தகவல்களுமே பொய் அப்படின்றதும், அதற்கு பிறகு பெரியாரிஸ்ட் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கத்தியிருந்தது தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வாதம் பண்ணவே தூண்டி இருக்கு. அப்படி ஆரம்பிச்ச பேச்சுவார்த்தை தான் பார்த்தீங்கன்னா இறுதியாக பெரியார் கட்சியில் இருக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தகுதியற்றவங்க அப்படின்னு கத்தியிருந்ததுனால ரொம்பவே கோவப்பட்டு இரு தரப்பினருக்கும் ஒரு பெரிய மோதலை உருவாக ஆரம்பிச்சிருந்தது. அந்த ஒரு தருணத்தில் தான் காவலர்கள் வந்திருந்ததும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததும். அதற்கு பிறகு பெரியார் திராவிட கழகத்தில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்றதுக்கு உங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு அவங்களை அனுப்பி வச்சிருந்தாங்க. காவலர்களும் இந்த ஒரு இடத்துல அவங்களுடைய கடமையை சரியாக பண்ணியிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலேயும் காவலர்கள் மேலேயும் ஒரு மிகப்பெரிய மரியாதையை வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், உண்மை செய்தியை உண்மை செய்தியாகவே போட்டிருக்கக்கூடிய தந்தி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.